பணக்காரங்களா வாழணுன்ற ஆசையெல்லாம் தாண்டி எனக்கு இருக்கிற ஒரே ஆசை, வாழ்க்கையில் எந்த நிலையிலையும் அடுத்தவங்க கிட்ட கையேந்தாமல் வாழணும். உண்மையா இல்லையா? எனக்கு எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில சூழ்நிலைக்கு வந்து கையேந்த வேண்டிய ஒரு நிலைமை வந்துடும். அந்த நிலைமை வந்து நமக்கு வரக்கூடாது. பணக்காசு வந்து இருக்கணும்னு நினைக்கிறது வந்து சராசரி எல்லா மனிதருடைய ஆசைதான். ஆனால் பணக்காரங்களா இருக்கணுன்றது அவசியம் கிடையாது. பணம் இருக்கணும், இருக்கிற பணத்தை நாலு பேத்துக்கு கொடுக்கணும். அதே நேரத்தில் கஷ்டம்னு வரும் பொழுது யாருக்கிட்டையும் கையேந்தாமல் இருக்கணும்.